ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம் நம்ம யாரையுமே பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ நம்ம அப்படி சொல்லணும் இல்லை அதிலேருந்து நம்ம என்ன தான் ஒரு மிக முக்கியமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன் எதுக்கு இது நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் இப்படி சொல்கிறேன்னா அநேகர் பிரயோஜனமாக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறீங்க மெயில் அமைச்சிருக்கிறீங்க ஒரு சிலருக்கு இதில் முரண்பாடு இருக்குது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா பைபிளில் உள்ள நெகட்டிவ் கேரக்டர் கிட்ட இருக்கிற பாசிட்டிவெல்லாம் நீங்கள் எடுத்து பேசி அவங்களாம் நல்லவங்க மாதிரி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம யாரையுமே நல்லவங்களா காட்டணும் அப்படிங்கிறது கெட்டவங்களா காட்டணுங்கிறதும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் விபச்சாரியை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார் எல்லாரிடத்திலும் கெட்ட காரியங்கள் இருக்கிறது எல்லாரிடத்திலும் நல்ல காரியங்கள் இருக்கிறது அதுலேருந்து என்ன பாடம் படிக்கிறோங்கிறது மட்டும்தான் நம்ம முக்கியம் யாரையுமே நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறது நம்ம வேலையே கிடையாது நம்மளது நமக்கு அதுலேருந்து என்ன பாடம் கிடைக்குது அவ்வளவுதான் நம்மளுடைய விஷயம் நான் இந்த ஆறு நாள் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறோம் அதனால ஒருவேளை உங்களுக்கு அதில் மாற்று கருத்து இருக்குமானால் தெரியப்படுத்துங்க பட் அதில் தவறு இருந்தா நாங்க அதில் மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பிரோஜனமா தான் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க சரி நம்ம இன்னைக்கு பாடத்துக்கு போயிருவோம் சரியா இன்னைக்கு நம்ம யார பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா ஆதி அகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத இருந்தால் அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பி கொண்டு ஏறி வந்தாள் அப்படின்னு இருக்கு யார பத்தி சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல அப்படின்னு கேட்டால் ரெபே காலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த டோட்டல் பைபிள்லையுமே பழைய ஏற்பாட்டில் மிகவும் அற்புதமான ஒரு கேரக்டர் அதாவது நம்ம அத்தனை பேரும் படிக்க வேண்டியது ஆண் பெண் அப்படிலாம் கிடையாது சபை அப்படிலாம் கிடையாது எல்லாருமே இந்த அம்மா கிட்ட இருந்து படிக்க வேண்டிய அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது இதை எல்லாத்தையும் இந்த ஒரு நாள்லேயே எடுக்க முடியுமான்னு நமக்கு தெரியாது கத்திரக்கு சித்தமான ரெண்டு நாளாக பிரி அந்த அம்மாவை பற்றி மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த அம்மா மகா ரூபாவதியாக இருந்தாங்க அப்படின்னு வசனம் சொல்லுது வெறும் வெளியே இருக்கிற அழகை மட்டும் பைபிள் சொல்றது இல்லை இதுக்கு பின்னாடி உள்ளான அழகு இருக்குது இந்த உள்ளான அதாவது ராஜகுமாரத்தி பூரண மகிமை உடையவள் அழகு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெளி அழகு ரொம்ப முக்கியமான விஷயமே இல்லை அது கத்தர் பார்த்து கொள்வார் இந்த உள்ளான அழக ஆண்டவர் நம்மகிட்ட கிட்ட எதிர்பார்க்கிறார் இந்த அம்மா மகா ரூபவதி அப்படின்னா நாட் ஒன்லி பை பிசிக்கலி அந்த அம்மா கிட்ட இருந்த அற்புதமான கேரக்டர்ஸ் அவங்கள பிரமிக்கத்தக்க கேரக்டர்ஸ் அந்த அம்மா கிட்ட இருக்கு இந்த அம்மா கிட்ட அப்படி ஒரு ஆறு ஏழு கேரக்டர் இருக்கு அதுல முதலாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு ஷார்ட்டா தானே சொல்றோம் இது துணிக்கைகள்ன்றதுனால இது ஒரு பெரிய செய்தியா எடுக்க முடியும் ஷார்ட்டாமே பார்ப்போம் இந்த அம்மா கிட்ட இருந்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பாத்தீங்கன்னு சொன்னா ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்தாள் அப்படின்னு இருக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் கேட்டீங்கன்னா வெளிய ஒரு சம்பவம் நடக்குது அந்த சம்பவத்தில் ஒரு மனிதன் வந்து அவளுக்கு சில காரியங்களை கொடுக்கிறான் அந்த மனிதன் இடத்துல பேசுகிறான் இந்த காரியங்களை எல்லாம் ஓடி போய் வீட்டிலே அறிவித்தாள் அப்படின்னு இருக்கு இது வந்து ஒரு அற்புதமான கேரக்டர் என்னன்னா வெளியே சொல்ல நடக்கிற விஷயங்களை வீட்டில் வந்து உடனடியாக சொல்லுவது ஓடி சென்று அப்படின்னு இருக்கு எதுக்கு இது நான் சொல்ல வரேன்னு கேட்டால் இன்னைக்கு பெரிய அளவுல பிரச்சனை பிள்ளைகளுக்கு பிரச்சனை எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியே நடக்கிற விஷயங்களை தன் பெற்றோர் இடத்துல ஷேர் பண்ணாம மறைத்து வைக்குதல் இந்த உலகத்திலேயே நமக்கு பெஸ்ட் ஆலோசனை பிறகு ஆலோசனை ஆலோசனை மட்டும்தான் அவங்க தான் நம்ம நன்மைக்கு கொடுப்பாங்க பல நேரங்களில் வெளியே நடக்கிற விஷயங்களை பெற்றோர் பிள்ளைகள் பயப்படுகிறார்கள் என்ன காரணம் அப்படின்னா அப்பா தப்பா எடுத்துப்பாங்க அம்மா தப்பா எடுத்துப்பாங்க தப்பா எடுக்கிறதுங்கிறது வேற சில பெற்றோர் வந்து புரிந்து கொள்ளாமல் அவங்க கோபப்படுவாங்க அந்த கோபத்தில் கூட ஒரு நியாயம் இருக்கும் என்னன்னா தன் பிள்ளையின் வாழ்க்கை கெட்டு போக கூடாதே அப்படின்னு சில பிள்ளைகள் என்ன செய்து போய் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுது அவங்க என்னமோ பெரிய அரிஸ்டாட்டல் ப்ளூட்டோ மாதிரி அவங்கக்கிட்ட போய் கேட்டால் நமக்கு சைக்கலாஜிக்கலி நமக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கணும்னு இது வயசு தான் அதுக்கும் இருக்க போகுது இதுக்கு இருக்க அனுபவம் தான் அவங்களுக்கும் இருக்க போகுது அவங்க என்ன செய்ய போகிறாங்க அவங்களுக்கு இது இவங்களுக்கு கிடைக்கிற அனுபவத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்களும் பேச போறாங்க இப்போ என்ன ஆகுது அந்த மாதிரி தவறான க பாதையில் நடத்தக்கூடியதான ஆலோசனைகள் வெளியே உண்டு எந்த ஒரு காரியத்தையும் ஓடி சென்று வீட்டில் சொல்றது பாருங்க சிம்சன் வாழ்க்கையினுடைய வீழ்ச்சி எங்க இருந்துச்சு தெரியுங்களா எல்லாரும் தெளிவா சொல்லுவாங்க கிடையவே கிடையாது அவனுடைய வீழ்ச்சி எங்க ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா அவன் சிங்கத்து கிட்ட தேனை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த தேனை எங்க எடுத்தேன்னு சொல்லி தன் பெற்றோர் அவன் சொல்லவில்லைன்னு வசனம் சொல்லும் அவன் பெற்றோருக்கு அதை தெரிவிக்கவில்லைன்னு இருக்கு ஏன் தெரியுமா அவன் பெற்றோர் அவனை நசனையனாக வளர்த்து கொண்டிருக்கிறான் அவன் வாழ்க்கையில மறித்து போன எந்த ஒரு உடல் பக்கத்திலயும் அவன் போகக்கூடாது அந்த இடத்துல ஒரு தப்பு நடக்குது அவன் மறித்த சிங்கத்தின் உடல்கிட்ட போறான் அந்த பெற்றோர்கிட்ட அவன் மறைச்சிட்டான் ஒருவேளை அவன் பெற்றோர்கிட்ட சொல்லியிருந்தா அந்த நசரைய விரதம் இருக்கிறவர்கள் அந்த மறித்த ஒரு சரீரத்தின் பக்கத்தில் போகக்கூடாது நீ போயிட்ட உடனடியாக இதுக்கு ஒரு ரெமிடி பண்ணணும் ஏன்னா நமக்கு வேதத்தில் கொடுத்துருக்கு நசரைய விரதம் உள்ளவன் தீட்டுப்பட்ட அந்த மாதிரி ஒரு சரீரத்திட்ட போய்ட்டா அவன் வந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும் ஏழு நாள் அளவும் அப்படிலாம் இருக்கு உடனடியாக அந்த அம்மா அவங்களுக்கு வந்து ரெமெடி சொல்லியிருப்பாங்க அந்த பெற்றோர் அவனுக்கு ஒரு ரெமெடி சொல்லியிருப்பாங்க அந்த பாவம் தொடர்ந்து பிடிக்கும் தான் அதுக்கப்புறம் பெலி சைடு போய் அவன் போற ஒரு விடுகதையை பாருங்க அந்த தேன் சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும் அது அப்படியே அவனுக்குள்ள பிடிச்சிருச்சு அந்த பாவம் அதை தான் அவங்களுக்கு சொல்ல வரேன் பெற்றோர் இடத்துல முதல்ல சொல்லக்கூடியதான ஒரு சுபாவம் இருக்கணும் பிள்ளைகளுக்கு நான் இப்போ கொடுக்குற ஆலோசனைகள் என்னன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலும் பெற்றோர்கிட்ட சொல்லுங்க செல்போன்ல உட்காந்து பார்க்குறீங்க தேவையில்லாத விஷயங்களை நீங்க போய் லாக்இன் பண்ணிடுறீங்க அவங்கவுங்களை மிரட்டுறாங்க எத்தனை பிள்ளைகளை மிரட்டுறாங்க சமீபத்தில் கூட நம்ம ப்ளூவேல் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் பார்த்தோம் அந்த கேமில் கூட பார்த்தீங்கன்னா பெற்றோருக்கு தெரியாமல் எத்தனையோ பிள்ளைங்க சூசைட் பண்ணி சேர்த்துருச்சு அதுக்கப்புறம் அந்த கேமை வந்து பேன் பண்ணாங்க இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்ல ஆன்லைனில் பிள்ளைங்க மாற்றிகிட்டு இருக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்ல ஒரு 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 தனிப்பட்ட சேனல் ஒன்று ஆரம்பிச்சு பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இருக்கிற கேப்பை தெரியப்படுத்துறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா பழகி ஒரு நாள் ஆன ஃபேஸ்புக்கில் லிங்க் ஆன ஒரு நாள் ஆன அந்த மனிதனோடு கூட அந்த பெண் பிள்ளைகள் எப்படி வெளியே போவதற்கு தயாராகிறாங்க அப்படிங்கிறத லைவாக ப்ரூவ் பண்ணி காட்டினாங்க ஆச்சரியமா இருந்தது ஒரு நாள் ஒரு லிங்க் ஆகுது ஒரு நாள் தான் அவங்க பார்க்குறாங்க ஃபேஸ்புக்கில் உடனடியாக அந்த மனுஷனோடு கூட அவங்க புறப்பட்டு வெளியே போவது வரைக்கும் தயாராகிறாங்க முன்ன பின்ன தெரியாதவனோடு இதை வந்து அந்த பெற்றோருக்கு தெரியப்படுத்தணுன்னே அந்த ப்ரோக்ராம் பண்ணாங்க நிறைய பிள்ளைகள் அப்படி அதில் சிக்கி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க தயவு செய்து பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன் வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன் எந்த ஒரு காரியத்தையும் வீட்டில் சொல்லுங்க உங்க பெற்றோரை விட உங்களுக்கு சிறந்த ஆலோசகர் யாருமே கிடையாது அவங்க தான் ஒருவேளை உங்க மேல அவங்க கோவப்படுவாங்க ஏன் அடிக்க கூட செய்வாங்க காரணம் அதில் கூட நன்மைதான் இருக்கும் ஐயோ என் பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு நீங்க போய் பிரெண்ட்ஸ் கிட்ட போய் அவங்க என்னமோ ஆலோசனை கொடுக்குறா போய் கடைசியில அந்த பிரச்சனை சிக்கலாகி பெரிய லெவல்ல போன பிறகு அங்க வந்து யார் நிக்க போறானா உன் பெற்றோர் தான் நிக்க போறாங்க அது போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ ஹாஸ்பிட்டலோ எங்கேயோ ஒண்ணு வாசல நின்றுங்க போறது யாருன்னு கேட்டா உன்னுடைய தாயும் தகப்பனும் மட்டும்தான் வேற யாரும் உனக்காக போறது கிடையாது தயவு செய்து எந்த ஒரு காரியத்தை வெளியே நடக்கிறத போய் பெற்றோர்கிட்ட சொல்லுங்க அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட நிறைய பேருக்கு சபையில வச்சு ஊழியக்காரங்க ஆலோசனை கொடுக்கறாங்க அவங்கவுங்க சபையை அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த நேரத்தில் வெளியே இருந்து நிறைய உபதேசம் வருது இருந்து நூதனமான காரியங்கள் வருது கடகங்கள் வந்து அவன் வந்து சில பரிசுகள் கொடுத்தா மாதிரி வெளியே இருக்கிறவங்க சில ஆஃபர் கொடுத்து நூதனமான உபதேசங்களை பேசி காது கிண்ணிய பிரசங்கத்தை பேசின உடனே இந்த வெளிய கேட்கிற இந்த உபதேசத்தை ஓடி வந்து தன் போதகரத்துல ஷேர் பண்ணி இப்படி ஒருத்தர் சொன்னாரு இது சரியானு கேட்டு நீங்க சொல்லணும் உன் தாய் வீடு அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில அங்க போய் சொல்லி அதனுடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அந்த சரியா தவறாங்கிறத கொண்டு சரியா இருக்குமானால் அதை ஏற்றுக்கொண்டு தவறா இருக்குமானால் அதுல இருந்து நீ பிரிந்து வந்துடணும் அந்த உபதேசத்தை வச்சுக்கிட்டு உங்க ஆவிக்குரிய தகப்பனுக்கோ அல்லது சபைக்கோ தெரியாம வீட்டிலேயே மறைமுகமாக ஒரு கூட்டத்தை நடத்திக்கிட்டு அந்த உபதேசக்காரனை வச்சுக்கிட்டு அப்புறம் சபைக்குள்ள ஊடுருவி அந்த உபதேசத்தை போய் சபைக்குள்ள யாருக்கும் தெரியாம சொல்லி ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா சபைக்குள்ள ஒரு முப்பது பேர் பிரிஞ்சு போறாங்க என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஒரு நூதனமான உபதேசத்துக்கு பின்னாடி இது எப்போ நடந்தது ஆறு மாசத்துக்கு இருந்து சபைக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க ஏன் இது எப்படி வந்தது யாரோ ஒருத்தர் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பைபிள் செடி எடுக்கிறேன்னு சொன்னாரு சபைக்கு தெரியாம நாங்கள் பைபிள் ஸ்டடி தானே அலோ பண்ணோம் கடைசியில் பார்த்தா அது வந்து ஒரு நூதனமான உபதேசம் எங்களை கொண்டு போய் பாவத்தில் தள்ளிருச்சுன்னு சொல்கிறாங்க நான் எங்கள் காலத்தில் நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் இன்னைக்கு ஒரு ஊழியக்காராக இருப்பதுக்கு நான் கற்றுறதுக்கு அதிகமாக சோதனம் பண்ணுறது எங்களுடைய சபைக்காகவும் என்னுடைய ஊழியக்காரனுக்காகவும் எப்பவும் நான் அதை செய்வேன் காரணம் என்ன தெரியுமா எங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுத்த ஒரு உபதேசம் வெளியே யார் என்ன சொன்னாலும் உடனடியாக வந்து சொல்லணும் நாங்கள் வந்து எங்களுக்கு மூத்த சில ஊழியர்கள் இருப்பாங்க அவங்ககிட்ட செக் பண்ணி கொள்வோம் இப்படி சொல்கிறாங்க இது சரியாக தப்பானு அதனால தான் எங்களுக்கு தெரிந்து இன்றைய வரைக்கும் சரியான உபதேசத்துக்குள் போய் கொண்டு இருக்க முடிகிறது தயவு செய்து விசுவாசிகள் இந்த மாதிரி வெளியே யாராவது வந்து நூதனமாக பைபிள் ஸ்டடி இருக்கிற சிலர் வந்து கூப்பிடுவாங்க வாங்க நாங்கள் ஒரு பைபிள் ஸ்டடிக்கு போகிறோம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்பாங்க அந்த பைபிள் ஸ்டடிக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஊழியக்காரங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க போயிட்டு அதுக்கப்புறம் வரது கஷ்டம் நிறைய பேர் அங்கே போய் சிக்கி கொண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க எதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு தலைமை போதகரை உருவாக்கி இருக்கிறாங்க ஏன் இப்படி வந்து சபையின் பக்தி விருத்துக்கு ஏதுவாக ஐந்து வகையான ஊழியம் உருவாக்கப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா உங்களை பாதுகாத்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு அதை விட்டு ஒரு சில வழிவிலகி போறாங்க அது வேற விஷயம் ஆனால் சபை செட்டப் என்னைக்கும் உடைக்கப்படக்கூடாது சபை என்பது அமைப்பு தேவன் உண்டாக்கினது அது மனவாட்டி அமைப்பு அது உடைக்கப்படவே கூடாது அதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியே நடக்கிற விஷயங்கள் நூதனமான உபதேசங்கள் ஏதாவது வந்தாலும் எங்க காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னா வெளியே ஏதாவது நடந்தா எங்க பாஸ்ட்டை வந்து நாங்க கேட்போம் இப்படி சரியா தப்பா அப்படின்னு சொல்லி இல்லைனா எங்ககிட்ட பாஸ்ட்டை மீட் பண்ண முடியாதுன்னா எங்களுக்கு சில மூத்த ஊழியர்கள் எங்க சபைகள்ல இருந்தாங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க அவங்க கிட்ட வந்து நாங்க கேட்போம் இப்படி எல்லாம் இருக்குன்னு என்னென்ன பண்ணலான்னு ஆனா இப்போ எப்படி இருக்குன்னா சபையில எதையாவது சொன்னா போய் பாஸ்ட்டை பத்தி வெளியே கேட்கறாங்க எவாஞ்சலிஸ்டுகளுக்கு தீர்க்கதரிசிகளுக்கு ஃபோன் பண்ணி எங்க பாஸ்டர் இப்படி சொல்றாரு சரியா தப்பா அப்படின்னு கேட்கறாங்க கவனிச்சு கொள்ளுங்க உங்கள் சபையில் கொடுக்கப்படுகிற உபதேசங்களில் நிலைத்திருங்கள் ஒருவேளை அது உங்களுக்கு வேதத்துக்கு புறம்பா இருக்குதா அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு மூத்த ஊழியர்கிட்ட நல்ல ஒரு வேத வசந்த அறிஞ்ச ஊழியர்கிட்ட அதை தெரிஞ்சு கொள்ளுங்க அவ்வளோதான் மற்றபடி உங்கள் சபையில் நீங்கள் இணைந்திருப்பது மிக மிக முக்கியமான விஷயம் வெளியே நடக்கிறது உள்ளே தெரியணும் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அது ரெபே இருந்த ரொம்ப அற்புதமான ஒரு குணம் வெளியே எது நடந்தாலும் ஓடி போறது இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாத்தையும் மறைக்கிறது பெற்றோர்கிட்ட அத்தனையும் மறைக்கிறது என்னைக்காவது ஒரு நாள் பெற்றோரே கண்டுபிடிக்கிறாங்க என்ன இப்படி என்ன இப்படி இருக்குது உள்ள பிள்ளைகள் நான் காலத்துலலாம் வந்து பயப்படுவோம் பெற்றோருக்கு நாங்கள் போய் உண்மையை சொல்லுவோம் இன்னைக்கு இருக்க பெற்றோர்லாம் உடனே எதிர்க்குது பிள்ளைகள்லாம் நான் அப்படித்தான் என்ன செய்வீங்க ஏன்னா வெளியே பார்க்குது எல்லா பிள்ளையும் அப்படி இருக்கு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க உலகத்தின் பிள்ளைகளுக்கும் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு குறிப்பாக ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது கர்த்தர் உங்களை பெற்றோருக்கு கீழ்படியை தான் சொல்லி இருக்கிறார் எதிர்க்க சொல்லவே இல்லை இன்னைக்கு கடைசி காலத்தில் பிள்ளைகள் பெற்றோரை பயங்கரமாக எதிர்க்குது எதிர்த்து பேசுறது நான் நான் அப்படி தான் செய்வேன் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுது கவனிச்சு கொள்ளுங்க ஒரு வேளை பெற்றோரால் திருப்பி ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது அவங்க அப்படியே பங்காய் போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இல்லைன்னா ஒருவேளை அவங்க ஒன்றும் செய்ய முடியாமல் கையை கட்டிக்கிட்டு போவாங்க ஆனால் பரலோகம் பார்த்துக்கிட்டே இருக்குது பரலோகம் நியாய்த்திருக்கிற பரலோகம் இதே காரியத்தை உனக்கு திருப்பி ஒரு நாள் செய்யும் அன்னைக்கு நீ வேற வேறு வழி இல்லாமல் நிற்க வேண்டிய காலம் வரும் வெரி கேர்ஃபுல் வெளியே எது நடந்தாலும் வந்து சபையிலேயும் உங்கள் வீட்டிலையும் சொல்லுவதை பழக்கமாய் வைத்துக் கொள்ளுங்கள் அது எப்போவுமே நல்லது அதான் நான் எப்பவும் சொல்லுவேன் பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் வந்து பெற்றோர்கிட்ட தைரியமாக சொல்லக்கூடிய அளவில் இருக்கணும் பெற்றோருக்கு நான் சொல்லுகிறேன் பிள்ளைகளை இந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்லியாக வைங்க டிக்டேட்டர்ஷிப் பண்ணாதீங்க நிறைய பெற்றோர் டிக்டேட்டர்ஷிப் பண்ணுறாங்க அதாவது இன்னைக்கு இன்றைக்கி நிறைய மாதிரி இருக்குது டிக்டேட்டர்ஷிப் அப்படியே பிள்ளைகள் என்ன செய்து தன்னிடத்துல வந்து ஷேர் பண்ணுவதற்கு மறைத்து விட்டு போய் போய் ஷேர் தகப்போ தாய்கிட்டயோ தைரியமா பேசக்கூடிய அளவுல பெற்றோர் அந்த அளவு க்ளோஸா ஆகும் ஏன்னா அவங்க எந்த ஜெனரேஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா எங்க அம்மா அப்பா காலத்துல நாங்க எதிரில நிக்கிறதுக்கே பயப்படுவோம் அப்படின்னு சொன்னீங்க அந்த காலகட்டம் வேறு இன்னைக்கு நம்ம வந்து மரியாதையை சொல்லி கொடுக்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம் இன்னைக்கு பிள்ளைங்க கால் மேல போட்டு தான் உட்காந்துருக்கு அது பிரைஸ் அலாட் சொல்றதுக்கு ஒரு காலம் இருந்துச்சு அதான் நான் சொல்வேன் அந்த காலத்தில் நம்ம பார்த்தோன்னா பிரைஸ் லாட் பாஸ்டர் இருப்பாங்க அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் சோத்திரம் பாஸ்டர் இருப்பாங்க இப்போ ஹாய் பாஸ்டர் இருங்குது அந்த காலகட்டத்தில் இருக்கு ஸோ நம்ம தான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மூவ் பண்ணி அவங்கள ஃப்ரெண்ட்லியாக வச்சுக்கணும் இல்லைனா வெளியே நடக்கிற எந்த விஷயத்தையும் பிள்ளைகள் நம்ம கிட்ட சொல்லாது ஸோ ஃபர்ஸ்ட் ரெபே கால்ட் இருந்த ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா தன் வெளியே எது நடந்தாலும் ஓடி சென்று தன் பெற்றோர்கிட்ட சொல்லக்கூடியதான ஒரு அனுபவம் அவளுக்கு இருந்தது ரெண்டாவது ரெபேகாலிட்ட இருந்த ரொம்ப அற்புதமான ஒரு குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஆதி அகமதின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல ரெபேகாலை கூப்பிட்டு ஒரு காரியத்தை அவர்கள் கேட்கிறார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா ரெபேகாலை அழைத்து நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயே என்று கேட்டார்கள் அவள் போகிறேன் என்றாள் ரெண்டாவது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா டிசிஷன் மேக்கர் தன் வாழ்க்கைக்கு தேவையான முடிவை எடுக்கக்கூடியதான ஒரு நிலை அவளுக்கு இருக்கு பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறா பெற்றோர் ஒரு திருமண காரியம் வருகிறது அந்த திருமண காரியம் வரும்போது பெற்றோர் கேட்குறாங்க நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயா என்று சொல்லி அவள் ஒரு முடிவு எடுக்கிறா பாருங்க போகிறேன் என்று சொல்லி இந்த முடிவு தான் அவளை கொண்டு போய் கிறிஸ்துவனுடைய சந்ததிக்குள்ள சேர்த்துருச்சு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு ஒரு முடிவெடுக்கிற அதிகாரத்தை நம்ம கையில் ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார் பழம் சாப்பிடலாமா சாப்பா வேணாமா பெற்றோர் கரெக்டான விஷயத்த சொல்லி கொடுத்துடணும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இப்போது பழம் சாப்பிடக்கூடாது சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க இப்போ சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதாங்கிறது நம்முடைய சுயாதீனத்துக்குள்ள வருது அதை ஆண்டோர் நம்ம கையில் தான் கொடுத்து வச்சிருக்கிறார் ஆனால் அதனுடைய நன்மையும் தீமையும் ஆண்டோர் சொல்லிடுவார் இதே மாதிரி தான் எல்லா விஷயத்திலையும் அதே மாதிரி பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதையும் தீமையானதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துடணும் ஆனால் டிசிஷன் அவங்கள எடுக்க சொல்லணும் பல பெற்றோர் என்ன செய்யறாங்க தெரியுமா பையனுடைய ஐம்பது வயசு வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் அவங்களே டிசிஷன் எடுப்பாங்க பையனை டிசிஷன் எடுக்கவே விட மாட்டாங்க பொண்ணை டிசிஷன் எடுக்கவே விடமாட்டாங்க அவங்களுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தவே மாட்டாங்க அதனால விளைவு என்ன நடக்கும் தெரியுங்களா ஒரு நாள் வரும் தன் குடும்பத்தை நடத்துவதற்கு அவன் தடுமாறுவான் செய்ய முடியுமா செய்ய முடியாதா என்ன பண்ணலான்னு தெரியாம தப்பான டிசிஷன்ஸ் எடுப்பாங்க இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்குறேன் ஒரு பதினாறு பதினேழு வயது ஒரு பையன் எனக்கு தெரிந்த ஒரு மகனவன் அவனுடைய வீட்டில் ஒரு நாள் ரேஷன் கடையிலேருந்து சர்வே எடுக்க வராங்க அந்த கார்டை கொஞ்சம் கொடுங்க தம்பி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள நாங்கள் செக் பண்ணணும் வீட்டில் யாருமே கிடையாது அன்னைக்கு இப்போ அந்த கார்டு எதிரில் வைக்கப்பட்டிருக்கிறது அவங்க சொல்கிறாங்க இந்த செக் பண்ணிவிட்டு நாங்கள் திருப்பி தரோன்னு இப்போ இந்த பையனுக்கு பயங்கரமான தடுமாற்றம் இவங்க கையில் கொடுக்கலாமா கொடுத்தா அப்பா அம்மா திட்டுவாங்களா சரி ஒருவேளை கொடுக்கலனா ஏன் கொடுக்கலன்னு திட்டுவாங்களா அப்படின்னு ஒரு ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த பையனுக்கும் அந்த ரேஷன் ஆஃபீஸருக்கும் அங்கே கான்வர்சேஷன் நடக்குது அவர் என்ன தம்பி நீங்கள் வேற ஒன்றுமே இல்லை தம்பி நான் பார்த்துட்டு உங்கள்கிட்ட கொடுத்துறேன் பார்த்து பாருங்க எல்லா வீட்லையும் பார்த்துருக்குறேன் அந்த மாதிரி தான் உங்களையும் பார்க்குறேன் இல்லைங்க எங்கள் அம்மாவுக்கு கேட்காம எப்படி தர அந்த பையனுக்கு அந்த நிமிஷத்தில் டிசிஷன் எடுக்கவே தெரில கொடுக்கலாமா கொடுக்க வேணாமா எதுவுமே தெரில அப்போ கொடுக்கறது சரியா தப்பா அதுவும் அவனுக்கு தெரியல இதை அந்த தூரத்தில் இருந்து பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு டீச்சர் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அவங்க அப்படியே நடந்து வந்து அந்த பையன்கிட்ட சொன்னாங்க உன் வாழ்க்கையில் நீ ரொம்ப கஷ்டப்படுவது தம்பின்னு சொன்னாங்க பையன் பையன்கிட்ட ஏன் அப்படி சொல்றீங்க ஒரு சின்ன விஷயத்துல முடிவெடுக்க நீ இவ்வளவு தடுமாறுறியே நாளைக்கு எப்படி நீ ஒரு விஷயத்துல முடிவெடுப்ப அப்படின்னு சொல்லி அவனுக்கு சில ஆலோசனைகளை சொன்னாங்க அப்பதான் அந்த பையனுக்கு புரிந்தது ஐயோ நம்ம இவ்வளவு தூரம் வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத அதிகாரத்தில் இருக்க ஒரு நிலையில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி இந்த முடிவெடுக்கிற அதிகாரம் கர்த்தர் நம் கையில் கொடுத்துருக்கிறார் இந்த ரெபேக்கால் இங்க முடிவு எடுக்கிறாங்க தெரியுமா நான் போகிறேன் அப்படின்னு நம்மளா தான் என்ன பண்ணுவோம் அப்பா அம்மா நீங்க பார்த்து எது பண்ணாலும் சரி சரி கரெக்ட் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா உங்களுடைய முடிவுன்னு ஒன்று இருக்கு டென்த் முடிக்க போறீங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூ ஜாயின் பண்ண போறீங்க அப்ப என்ன கோர்ஸ் படிக்கணுங்கிறது அப்பா அம்மா சில சஜஷன் கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்தா நீங்க இன்ஜினியரிங் போகலாம் டாக்டர்ஸ் போகலாம் அப்புறம் செகண்ட் குரூப்ல காமர்ஸ் எடுத்தா இப்படி இருக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு நீ எதை படிக்கிற அப்படின்னா நீங்களே பார்த்து எதையாவது சொல்லுங்க படிக்க போறது நீங்கள் உங்க கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும் பெற்றோருக்கு தெரியும் அவங்க இதை எடுத்தா எதிர்காலம் நல்லா இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்க ஆனா முடிவு நீங்க தான் எடுக்கணும் ஏன்னா படிக்க போறது நீங்க தானே பாருங்களேன் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் அப்படி தான் கொடுத்து வச்சிருக்கிறேன் எனக்கு தெரியும் ஃபியூச்சர் இப்படி இருக்கோ அப்படி இருக்கோ நம்ம நிறைய யோசிப்போம் திடீர்னு மாறிடும் ஆனா படிக்க போறது பிள்ளைகள் அவங்கள நான் சொல்லியிருக்கேன் போய் ஜோமன்னு ஏசப்பா அவனுக்கு என்ன சொல்றாருன்னு பாரு அந்த முடிவை எடு ரெண்டு பேரும் நீயும் ஆண்டவர் தான் முடிவு எடுக்கணும் நாங்க உள்ள நல்லதை உனக்கு சொல்லிட்டோம் ஃபஸ்ட் குரூப் எடுத்தால் இப்படி இருக்குது இந்த மாதிரி ஃபியூச்சருக்கு எதிர்காலத்தில் இப்படி வரும் எல்லாம் சொல்லிட்டோம் டிசிஷன் நீ தான் ஏன் நாங்கள் அந்த பதினஞ்சு வயசில் முடிவெடுக்க எடுக்க சொல்லி கொடுக்குறோம் காரணம் பின்னாட்களில் அவர்கள் பல முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு நம்ம குடும்பத்தை விட்டு போய் அவங்க குடும்பத்தை நடத்தும் போது ரெபேக்கால் ஒரு முடிவு எடுக்கிறா பாருங்க ஏசாவா யாக்கோபா யாருக்கு ஆசீர்வாதம் போகணும் தேவ சித்தம் யாக்கோபு இந்த தேவ சித்தத்தை முடிவெடுக்கிற இந்த சுபாவம் அவளுக்கு எங்க இருக்கு தெரியுமா தன் தாயின் வீட்டில் தொடங்குது அங்க எடுக்கிற முடிவு நான் போகிறேன் அப்படின்னு நிறைய நேரத்தில் பெரியவங்க நீங்க பார்த்து செய்யுங்க பெரியவங்க நீங்க பெரியவங்க நல்லதான் செய்வாங்க மாற்று கருத்தும் இல்லை ஆனா உங்க முடிவுன்னு ஒன்று இருக்கு அது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு நாலு பல நேரங்கள்ல பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா நாலு காரியங்களை பார்த்து முடிவெடுத்து நல்லது சொல்லுவாங்க அதுல எந்த தப்பும் கிடையாது அதே நேரத்தில் உங்க வாழ்க்கையை முடிவெடுக்கும் போது நீங்களும் ஜோம் பண்ணணும் நீங்களும் தேவனோட கூட உட்காரணும் எது சரி எது ஆண்டவர்கிட்ட கேட்கணும் அந்த சுபாவத்தை இப்பவே நீங்க வளர்க்கணும் இல்லனா பின்னாட்களில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க ரேபே இந்த டிசிஷன் எடுக்கிற விஷயங்கள்லாம் பாருங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ரொம்ப அற்புதமாக டிசிஷன் எடுப்பாங்க ஒன்று தன் தாய் வீட்டில் அவங்க முடிவு எடுத்தாங்க நான் இந்த மனுஷனோட கூட போகிறேன் ஈசாக்கை பார்க்கல ஈசாக்கை பற்றி கேள்விப்பட்டதோட சரி ஈசாக்கை பார்க்கல எதுவும் செய்யல ஆனால் ஒரு முடிவு எடுக்கிறாங்க நான் இந்த மனுஷனோடு கூட போகிறேன் அந்த போல்டு டிசிஷன் பாருங்களேன் அவன் எப்படி இருப்பானோ ஏதா இருப்பானோ ஒன்றும் தெரியாது நாடு விட்டு நாடு போகிறாங்க சிரியாலருந்து இஸ்ரேலுக்கு போகிறாங்க ஆனாலும் இதன் தாய் தகப்பனை விட்டுட்டு போகிறாங்க சில வேலைக்காரங்க மட்டும் கூட வராங்க ஆனாலும் கூட அந்த போல்டு டிசிஷன் பல நேரங்களில் பல பிள்ளைகளை நான் பார்த்துருக்கிறேன் நான் ஒரு முறை யூகேக்கு வேலைக்கு போனபோது ஆந்திரா மாநிலத்திலிருந்து சிலர் வந்திருந்தார்கள் சில பெண் பிள்ளைகள் வந்திருந்தார்கள் அவர்கள் எங்களோடு கூட வேலை செய்ய வந்திருந்தார்கள் அப்போ நான் கேட்டேன் எப்படி நீங்கள் வந்து இங்கே தனியாக இருக்கிறீங்க அவங்க சொன்னாங்க எங்கள் வீட்டில் பயங்கர கஷ்டம் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கிறோம் படித்து முடித்தோம் அப்போ நான் கேட்டேன் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்க ஆண்கள் வருவதற்கே இங்க யோசிச்சு எங்க போறோம்னு முடிவு எடுக்கிறோம் நீங்க எப்படி முடிவு எடுத்தீங்க அவங்க சொன்னாங்க எங்களுக்கு ஒரு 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 சிச்சுவேஷன் எங்களை அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளுது நாங்கள் முடிவெடுத்தே ஆக வேண்டிய இடத்துல இருக்கிறோம் இதனால பெற்றோருடைய முடிவுக்கு அகைன்ஸ்டா போகணும்னு அர்த்தம் இல்லை உடனே தப்பா புரிஞ்சுக்காதீங்க உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை பெற்றோரால் மட்டும் தர முடியும் உங்கள் முடிவுகளை அவர்கள் சரியா இருக்குமானால் எக்ஸிக்யூட் பண்ண அவங்களால முடியும் பல நேரங்களில் உங்க முடிவு தப்பாவும் இருக்கும் இப்போவும் சொல்றேன் அவர்தான் என் வாழ்க்கைக்கு சரின்னு எனக்கு படுது அங்கே இருக்கும் அதான் சொன்னோடு ஒரு சிலர்லாம் அப்படி தப்பான முடிவு எடுத்து வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டவங்க அந்த முடிவு எடுக்கும் போது தேவன் கூட உட்கார்ந்து ஆண்டவரே இதை நான் என்ன செய்யணும் என் பெற்றோர் இப்படி சொல்றாங்க எனக்கு மேலான தகப்பன் நீங்க தான் நீங்க என்ன சொல்றீங்க ஏன்னா பெற்றோர் சொல்றது கூட தப்பாக வாய்ப்பு இருக்கு தேவன் சொல்வது ஒரு நாளும் தப்பாய் போகவே போகாது சில நேரத்தில் நம்ம டிசிஷனுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் காட்ஸ் டிசிஷன் நம்ம விரும்புறதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அதை நீங்க செஞ்சு பாருங்களேன் ஆண்டவர் உங்களை அதில் ஆசிர்வதிப்பதற்கு இருக்கிறார் காரணம் நம்ம பிரசன்ட்ல இருந்து ஃபியூச்சரை பார்ப்போம் கர்த்தர் ஃபியூச்சர்ல இருந்து பிரசென்ட் பார்ப்பார் அதனால கர்த்தருக்கு நன்றாகவே தெரியும் எதை செய்யணும் எப்படி பண்ணணும் எடுங்க இதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தேவன் துணையோடு தெரியப்படுத்துங்க அவங்களை எதிர்த்து இப்படிதான் பண்ணுவேன் கர்த்தருக்குள் எல்லாவற்றையும் செய்யுங்கள் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் ரெண்டு மிக முக்கியமான குணம் ஒன்று தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் ஒரு வெளியே நடக்கிற எல்லா விஷயத்தையும் பெற்றோரிடத்துல போய் அறிவிக்கிற ஒரு சுபாவம் அந்த சுபாவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிள்ளைகள் அதை கண்டிப்பாக நீங்க ஃபாலோ பண்ணணும் ரெண்டாவது சுய முடிவு எடுக்கக்கூடியதான ஒரு அதிகாரம் அல்லது ஒரு ஒரு தன்மை அதை ஜோம் மணி தேவத்துணையோடு எடுக்கணும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கத்திரக்கு சித்தமானால் இந்த ரெபே காலை பருத்தி இன்னும் ஒரு காரியத்தை நாளிதழ்த்தில் நாம் பார்க்கலாம்